ஜவகர் நகர் ஒன்றாவது பிரதான சாலை, அஞ்சல் குறியீடு ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டு. நடைப்பயிற்சிக்காக ஜவகர் நகர் வழியாகத்தான் இந்த இடம் வந்து நான் நிற்கிறேன். இந்த ஜவகர் நகர் எப்பொழுது உருவானது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகுதான் இந்த நகரே உருவானது. அதற்கு முன்னாடி பெரியார் நகர் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நான் முதன் முதலாக சென்னைக்கு வேலைக்காக நான் குடியேறினேன். அந்த நாள் முதல், அந்த வருடம் முதல் இன்று வரை நான் சென்னையில் வாழ்கிறேன். எனது திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடந்தது. மயிலாடுதுறையில் நடந்தது, அண்ணா கல்யாண மண்டபம். எனது பெற்றோர்கள், உறவினர்கள் எல்லோருமே மயிலாடுதுறை, கும்பகோணம், சிதம்பரம், இதுதான் முக்கியமாக. இந்த இடத்தில் எதற்காக நான் பேசுகிறேன் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பெரியார் நகர் என்ற ஒரு இடமே இல்லை. நான் இங்கே ஏதாவது இடம் வாங்க முடியுமா என்று சைக்கிளில் எடுத்து தேடினேன். செம்மண் சாலைகள் இருந்தது. அது செக்ரட்டரியேட் காலனி, அதாவது தமிழக அரசின் செக்ரட்டரியேட் இருக்கக்கூடிய குடியிருப்போர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த இடம்தான் பெரியார் நகர். அப்பொழுது பல தெருக்கள் இருந்தது, ஒரு வீடும் இல்லை. இன்று நான் நடைப்பயிற்சியின் பொழுது வந்த பொழுது எத்தனை விதமான கடைகள், உணவகங்கள், சிறிய கோயில்கள், ஒரு மனிதன் வாழ்வதற்கு எது தேவையோ அது அனைத்தும் இந்த ஜவகர் நகரிலும் பெரியார் நகரிலும் இருக்கிறது. மிக பெரிய மூன்று மாடி கட்டிடம் கொண் நான்கு மாடி கட்டிடம் கொண்ட ஒரு மருத்துவமனையும் இயங்குகிறது.
அப்பொழுது எனக்கு இடம் கிடைக்கவில்லை. இடந்தால் நான் இங்கேயே ஒரு வீடு கட்டி இருந்திருப்பேன். அது அரசாங்க அலுவலர்களுக்காக, வேலை பார்ப்பவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம். தற்பொழுது எல்லாம் கைமாறிவிட்டது. பெரிய பெரிய சாலைகள், இங்கிருந்து நாற்பத்தி ரெண்டு என்ற ஒரு பேருந்தும் வருகிறது. பேருந்து நிலையமும் இங்கே இருக்கிறது. மருத்துவமனை இருக்கிறது. பள்ளிக்கூடம் இருக்கிறது. கல்லூரி இல்லை. பள்ளிக்கூடங்கள் நிறைய இருக்கிறது. எல்லா விதமான வசதிகளும் இங்கே இருக்கிறது. பலர் இங்கே குடியேறி வாடகைக்கு இடம் வாங்கி வாடகைக்கு இங்கே வசிக்கிறார்கள். ஏனென்றால் அத்தனை வசதியும் இங்கே இருக்கிறது. பெரம்பூர் ரயில் நிலையம், சென்ட்ரல் ரயில் நிலையம் சுமார் ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த பதிவில் நான் ஒரு வீடியோவை எடுத்து எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் நான் பதிவிடுகிறேன். ஏனென்றால் நான் பார்த்த ஜவகர் நகர், பெரியார் நகர் அப்பொழுது ஒன்றுமில்லாமல் இருந்தது. இப்பொழுது மிகப்பெரிய நகரமாக இருக்கிறது, உருவெடுத்துள்ளது. சுமார் ஒரு இருபதாயிரம் அல்லது முப்பதாயிரம் வீடுகள் இங்கே இருக்கும். பல தெருக்கள் இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. எப்படி ஒரு கிராமப்புறம் கிராமமாக இருந்த இடம் இன்று மக்கள் குடியேறியதால் வளர்ந்து ஒரு பெரிய மாநகரமாக, அதுவும் சென்னைக்கு அருகாமையிலே இருக்கிறது. இங்கே காலியாக இருக்கக்கூடிய இடம் எதுவும் இல்லை. ஒருவேளை இருந்தால் அங்கே வாங்கினால் கோடிக்கணக்கில் நான்கு கோடி அல்லது ஐந்து கோடி ஆகும் அந்த இடத்தை. பலரும் பழைய வீடுகளை இடித்துவிட்டு புதிய வீடுகளை அவர்கள் கட்டுகிறார்கள். அப்படித்தான் பல புதிய புதிய கட்டுமானங்கள் இங்கே வருகிறது. இங்கே கிடைக்காத பொருள்கள் எதுவுமே இல்லை. குறிப்பாக உணவகங்கள் ஒவ்வொரு தெருவிலுமே அதிகமான உணவகங்கள் இருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் இரவு பத்து மணி வரை நம்மால் சாப்பிட முடியும். பலர் இதற்காகவே இரவு நேரத்தில் வந்து உணவகங்களுக்கு சென்று அவர்கள் சாப்பிட்டு போகிறார்கள். சாப்பாடு கடை தான் அதிகமாக இருக்கிறது. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், உண்ண உணவு அதுதான் இங்கே பிரதானமாக இருக்கிறது. எனவே நண்பர்களே, ஒரு கிராமம் வளர்ந்தால் அது நகரமாக மாறுகிறது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஜவகர் நகரும் பெரியார் நகரும் இருக்கிறது.